bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ராசி பார்த்துட்டு வரோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசி. கும்பம் எப்படி வந்து ஒரு குடம் தானே, அந்த குடம் எப்படி உள்ள ஒரு இருட்டா இருக்குமோ இவர் மனசுலயும் பல விஷயங்கள் போட்டு புதைச்சி வச்சிருக்கவர். ரகசியத்தை காக்கக்கூடியவர்கள், பிறப்பிலிருந்தே கஷ்டத்தை அனுபவிச்சவர்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்களுடைய சிறு வயது இருந்திருக்கும். ஏதாவது ஒரு ட்ரபிள் இருந்துட்டே இருக்கும் இவங்களுக்கு. இவங்க எப்படி என்ன ரொம்ப எம்பத்தைஸ் பண்ணிப்பாங்க எதிராளியை பார்த்து. எல்லாரும் அவங்க கிட்ட வந்து அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க, அவங்க விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் அந்த இவர் வந்து ஐயோ பாவம் இல்லை அப்படி சொல்லிட்டு அவர் அவங்களுக்காக கஷ்டப்பட்டு அவங்களுக்காக வருத்தப்பட்டு தன் கஷ்டத்தை தன் வருத்தத்தை விட்டுடுவாங்க. அந்த மாதிரியான கேரக்டரு. நேர்மையானவர்கள். இவர்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நாம சரியில்லையோ, நமக்கு இதெல்லாம் போறலையோ, நாம இப்ப இப்படி இருக்கோமே அப்படின்னு இருக்கும். வெளியில பாத்தீங்கன்னா கரடு முரடாக இருப்பார்கள். எல்லாருமே இவர்கிட்ட பழகவே பயப்படுவாங்க. ஆனால் மனம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை போன்ற மனமா இருக்கும். ஆஹ் யாருக்குமே துரோகம் செய்ய மாட்டாங்க. கோபம் வர்றது ரொம்ப கஷ்டம். கோபம் வந்தா, அதாவது சாது மிரண்டாளுங்கிற மாதிரி கோவம் வந்தா தாங்கிறது கஷ்டம். எல்லாருக்கும் உதவுவார். உதவிக்குனே இருந்தவங்க. பிறருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா முதல்ல போய் நிற்கிறது இல்லை. ஆனா இவருக்கு ஒரு கஷ்டம்னா யாராவது வந்து நிற்பாங்கன்னா அதை யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். ஆஹ் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பார். பாச பாசம், குடும்பம், பற்று இதெல்லாம் ரொம்ப ஆசை. ஆனா வெளிக்காட்டிக்க மாட்டார். ஆஹ் எப்படி பாசத்தை எக்ஸ்பிரஸ் பண்றது அப்படின்லாம் வெளிக்காட்டிக்க மாட்டார். இவர்களுடைய கர்ம பனை இவ்வளோ உழைச்சாலும் உழைச்சிட்டே இருப்பாங்க சிறு வயது முதல். ஆனால் உழைப்பிற்கான ஒரு ரிசல்ட்டோ ஒரு அவார்டோ ரெக்கக்னிஷனோ எதுவுமே வராது. அதனாலே மனசை இழந்து போன. ஆனாலும் தளர மாட்டார், திரும்ப மறுநாள் காலையில எழுந்து உழைப்பார். ஆனால் இவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அதற்கான ரிசல்ட், தன்னோட கடின உழைப்பிற்கான ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். எப்போ இருக்குன்னா லேட்டாக கிடைக்கும். எது கிடைச்சாலும் லேட்டாக கிடைக்கும், ஆனால் நல்லா கிடைக்கும். அதனால மனம் தளர வேண்டாம். நீங்கள் பாட்டுன்னு உழைச்சிட்டே இருங்க. ஒரு நாள், அதாவது ஒரு நாள்னா அப்படியே ஸ்லோவாலாம் இல்லை, ஒரு நாள் all of a sudden one fine மார்னிங்கிற மாதிரி டக்குன்னு ஒரு லக்கு வந்ததுன்னா தூக்கி தூக்கி அடிச்சிடும். அதே மாதிரி இவர்களுக்கு ஆன்மீகத்தின் மீது ரொம்ப நாட்டம் ஜாஸ்தி. ஜோதிடம் ஆஹ் அதுல எல்லாம் நாட்டம் ஜாஸ்தி.
மிச்ச மாந்திரிகம் இதுல எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. பிறருக்காக வேண்டவும் வேண்டுவாங்க. ஒரு விஷயத்த சொன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப க லேட்டாக புரியும். என்ன சொல்றீங்க புரியல அப்படியே யோசிப்பாங்க. ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணால் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு வந்து எப்படின்னா மிச்சவங்களுக்கு வந்து பொறுமையாக கோபமே படாமல் பத்து தடவை கேட்டாலும் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஆட்கள். ரொம்ப நல்லவர்கள், மனசால் குழந்தை போன்றவர்கள். அவங்க மனசுல எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெளிக்காட்டிக்காம பிறருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள். நிறைய கும்பராசிக்காரர்கள் நேராக அவங்களுக்கு வந்து அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால நேராக மோட்சம்தான். ஏன்னா அவங்க பிறருக்காக நிறைய செய்கிறாங்க இல்லையா, அதனால.